ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு 66 வயதுடைய ஆண் ஜாதகர். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த ரீசெண்டாக வந்து இன்ட்ராடே ட்ரேடிங் ஸ்டாக் மார்க்கெட்டில் அவர் பண்ணுறார். அதை பண்ணி அந்த பெரும் தொகை அவருக்கு வந்து பிரச்சனை ஆகிடுச்சு. அவர் போயிடுச்சு, அந்த அமௌண்ட்டு போயிட்டு அவர் ஒரு கடன் சம்மந்தப்பட்ட நிகழ்வில் மாட்டிக்கிட்டார். இதை எப்படி ALP ஜோதிட முறையில் எளிமையாகவும் துல்லியமாகவும் ஆய்வு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஜாதகர் பிறந்தது கடகலக்னம், ரிஷப ராசி, 66 வயதிற்குரிய அட்சய லக்னமாக வந்தது கும்ப அட்சய லக்னம். அதிபதி சனி பகவான் 1க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்று 11ஆம் வீடாகிய தனுசில் இருக்கார். அப்போ இதுலேருந்தே தெரியும் ஜாதகர் வந்து இந்த காலகட்டங்களில் விரயம் பண்ணுற எண்ணம் தான் அவருக்கு இருக்கும். ஏன்னா 1 12க்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் 11 இருக்குது. அப்போ இந்த லாபம் எல்லாமே இந்த விரயம் ஆகிடுன்றது தான் எங்கள் கணக்கு. ஏன்னா சனி பகவான் 11இல் இருக்கார். இப்போ இவருக்கு இந்த காலகட்டங்களில் போயிட்டு இருந்த நட்சத்திரம் அப்படின்றது சதய நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது இவர் இந்த ட்ரேடிங் பண்ணுறார். பொதுவாகவே கும்ப அட்சய லக்னம் பண்ணும்பொழுது நம்ம என்ன சொல்லுவோம், அட்சய லக்ன பத்ததி இல்லைன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் பண்ணாதீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டு, குறிப்பாக இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா கும்ப லக்னத்துக்கு ஆதிபத்தியமே 5 8 தான். 5 ஸ்டாக் மார்க்கெட், 8ன்றது தீராத பிரச்சனை. அதுவே இங்கே ஆதிபத்தியம் சாதகமாகவே இல்லை. அதே போல் இவர் பண்ணுற முயற்சியும் இந்த காலகட்டங்களில் சாதகமாக இருக்காது. ஸோ அதனாலேயே நம்ம பொதுவாகவே பண்ண வேணாம், இந்த காலகட்டங்களில் இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணாதீங்க ஸ்டாக் மார்க்கெட்டில்னு சொல்லுவோம். இப்போ இவர் வந்து ராகு பகவான், சதயம் அதிபதி ராகு பகவான், அவரும் பார்த்திங்கன்னா அவருக்கு 8ஆம் வீடாகி கன்னியில் இருக்கார். அப்போ அதுவும் சாதகமற்ற நிலைகளில் தான் இருக்குது. இப்போ 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது அப்படின்றது வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு எதுவே ஒரு தடையை உருவாக்கும். இவர் ஏன் இந்த காலகட்டத்தில் பண்ணார் அப்படின்னா, சூழ்நிலை 7ஆம் அதிபதி சூரிய பகவான் 5ல் இருக்கார். அப்போ சூழ்நிலை வந்து ஒரு மனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நிகழ்வை கொடுக்குது, ஸ்டாக் மார்க்கெட்டில் பண்ணலாம் அப்படின்றது. அது ஃபைனலாக அது சூழ்நிலைக்கு தான் லாபம். இவர் ஆசைப்பட்டார் அப்படின்னாலே அவர் சூழ்நிலைக்கு தான் அது சாதகமாக போயிட்டுருக்கு. அப்போ நம்ம எளிமையாகவே அதை சொல்லக்கூடிய நிகழ்வு இருக்குது. அதனால தான் வந்து எப்போ ஸ்டாக் ட்ரேடிங் பண்ணணுன்ற கணக்குகள்லாம் இருக்குது. பொதுவாக வந்து சில லக்னங்கள் பயணிக்கும் போது நேரடியாகவே சொல்லிடுவோம், பண்ண வேண்டாங்க அப்படின்ற மாதிரி. பெரும் தொகையெல்லாம் வந்து இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணினீங்க அப்படின்னா இது வந்து ராகு பகவான் நட்சத்திரம் போகும்போது ஒரு மாயையை க்ரியேட் பண்ணும். நம்ம பண்ணிடலாம், பெருசாக பண்ணிடலாம் அப்படின்னா ராகு பகவான் இருந்தது புதன் பகவான் வீட்டில் வேறு இருக்கார். இப்போ பெருசாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்வை பண்ணி இதில் ஒரு சிக்கலை தான் சிக்க விடக்கூடிய தன்மைகள் தான் இருக்குது. இதே போல் உங்களுடைய ஜாதகத்திற்கும் ALP முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.